அந்த பணக்காரர் வேற ஒரு காவலாளி அந்த மாந்தோப்புக்கு போடுறாரு. அவனும் என்ன செய்கிறான், நல்லா பார்த்துக்கிறான், செய்கிறான், வேலையெல்லாம் நல்லா உழைக்கிறான், செய்கிறான். இந்த காவலாளிக்கு இந்த பணக்காரர் நல்ல சம்பளமே கொடுக்க மாட்டேங்கிறார். பழங்களை சாப்பிடவும் பழங்களை கொண்டு விற்று அந்த காசாக்கி அதை உபயோகிச்சுக்கிறான். உடனே இந்த பணக்காரர் என்ன செய்கிறாரு, அந்த ரெண்டாவது காவலாளியும் வேலையை விட்டு நிப்பாட்டிடுறாரு. நிப்பாட்டின உடனே யோசிக்கிறார், இது சரி வராது, பெண்களை நம்ம 2-3 பெண்களை போடுவோம் வேலைக்குன்னு சொல்லிட்டு 2 பெண்களை என்ன செய்கிறாரு, அந்த மாந்தோப்புக்கு காவலுக்கு போடுறாங்க. அவங்களும் நல்ல செடிக்கு தண்ணி ஊற்ற செய்ய சுற்றி சுற்றி வந்து காவலுக்கு பார்த்துக்கிறாங்க. நாள் ஆக ஆக இவர் சரியாக முதலாளி அந்த பணக்காரர் சம்பளம் தர மாட்டேங்கிறார். அந்த மாம்பழங்களை பறித்து விற்கிறாங்க. உடனே இந்த செய்தியும் அந்த பணக்காரருக்கு போகுது. அவர் என்ன செய்கிறார், பணக்காரர் கோவிச்சுக்கிட்டு அந்த 2 பெண்களையும் வேலையை விட்டு நிப்பாட்டிடுறார். வர்றவங்கெல்லாம் இதே தப்பை செய்கிறாங்களே, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனால் நம்ம சரியாக சம்பளம் கொடுக்காதனால தான் அப்படி செய்கிறாங்கன்னு அது அவர் உணரவே இல்லை.